Dharapuram அருகே கந்துவட்டி புகாரில் கணவன் மனைவி தாக்கப்பட்டு 3 ஏக்கர் நிலத்தை அபகரித்த கும்பலை போலீசார் கைது செய்வார்களா என பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. திருப்பூர் மாவட்டம் Dharapuram அருகே உள்ள மூலனூர் அடுத்த மீனாட்சி வலசு கிராமத்தில் வசித்து வரும் செல்லப்ப கவுண்டர் மற்றும் செல்லாத்தாள் ஆகியோருக்கு ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். மகனுக்கு திருமணம் ஆகாத நிலையில் தங்களிடம் இருந்த 3 ஏக்கர் சொத்தை மகனுடைய பெயருக்கு தொழில் செய்வதற்காக தானமாக கொடுத்தனர். இந்நிலையில் Dharapuram வேங்கிம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கந்தவேல் மற்றும் ஹரிஹரன் ஆகியோரிடம் 13 லட்சம் கடனாக பெற்ற நிலையில் ஒரு மாதத்திற்குள் திருப்பி தருவதாக கூறி பணத்தை திருப்பிச் செலுத்த முயன்றபோது வட்டியுடன் 40 லட்சம் கொடுத்தால் மட்டுமே நிலத்தை தங்களிடம் ஒப்படைப்பேன் என கூறி கந்துவட்டி 13 பேர் கொண்ட கும்பல் தங்களது அடியாட்களுடன் சென்று நிலத்தை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று முயன்றபோது தடுக்க வந்த செல்லப்ப கவுண்டர் மற்றும் செல்லாத்தாள் என் ஆகியோரை தாக்கிவிட்டு தங்களது இடத்தில் வேலியிட்டு பாதுகாக்கப் போவதாக கூறி கடந்த 3 நாட்களாக தினமும் அடிதடியுடன் இருந்து வந்த நிலையில் இன்று செல்லப்ப கவுண்டர் மற்றும் செல்லாத்தாள் அத்தியாயத்தில் இருந்து உயிருடன் தப்பி Dharapuram அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் கந்துவட்டி கும்பலின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என Dharapuram பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
Dharapuram taluka, Moolanoor ஒன்றியம், கிளாமிந்து கிராமம், பட்டுக்காடு போஸ்ட்டு, மீனாட்சி வலசு, ஐயந்தோட்டம். அந்த பொது சொத்தை விற்று 1902ஆம் நம்பரில் ராமங்காடு எழுதி வாங்கினோம். மீண்டு எங்கள் மகன் என் மகன் எல்லாம் சேர்ந்து எழுதி.